ராமபுரத்துல சீத்தம்மா அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. சீத்தம்மாவுக்கு சந்திரன் அப்படிங்கிற புள்ளையும் ராணி அப்படிங்கிற மருமகளும் இருந்தாங்க. சந்திரன் ரொம்பவே அப்பாவி. ஆனா அவனுடைய அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் எந்த கஷ்டமும் வராத அளவுக்கு பாத்துக்கிட்டான். அந்த ஊர்ல எல்லாரும் நிறைய பணத்தை சம்பாதிச்சு சொந்தமா வீடு கட்டி வச்சிருந்தாங்க. ஆனா சந்திரனோட அப்பாவித்தனத்தினால இன்னை வரைக்கும் அவனுக்கு ஒரு சொந்த வீடே இல்ல. ஒரு நாள் வயல் வேலையை முடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிற சந்திரனை பார்த்து பக்கத்து வயலுக்கு சொந்தக்கார ராமு இப்படி கேட்டான். என்னடா சந்திரா, இந்த தடவையாவது பணத்தை சேர்த்து வச்சு வீடு கட்டுவியா, இல்ல பணத்தை வீண் செலவு பண்ணிடுவியா? அட என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? நான் ஒண்ணும் எப்பவும் வீண் செலவு பண்ணதில்ல. நான் செலவு பண்றது என்னுடைய அம்மாவுக்காகவும் பொண்டாட்டிக்காகவும் தானே. நீ கொஞ்சம் அதிகமா தான் பேசுற, பேச்ச குறைச்சிக்கோ. அட உனக்கு கோவ கூட வருமா? சரி போப்பா போ. நீ யாருடா என்ன போன்னு சொல்றதுக்கு? இது ஏன் வயல், நான் இங்கே தான் இருப்பேன். என்ன பண்ணிக்கிறியோ பண்ணிக்கோ. இதுக்கு தாண்டா எல்லாரும் உன்னை பைத்தியக்காரன்னு சொல்றது. போ, போய் உன் வயலுக்கு தண்ணி விடு. உனக்கு ஒரு கும்பிடுப்பா அப்படின்னு ராமு சொல்லும்போது சந்திரனுக்கு அழுகையா வந்துருச்சு. அவன் அழுதுகிட்டே வீட்டுக்கு போனான். வீட்ல அவங்க அம்மா சீதா கிட்ட போய் வயல்ல நடந்த எல்லாத்தையுமே சொன்னான். சீதா அவங்க புள்ளைய பார்த்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. அவங்க புள்ளைய சமாதானப்படுத்தினாங்க. இங்க பாருப்பா, நாம ஏழைங்க, நம்மள ஏறி மிதிக்கணும்னு தான் எல்லாரும் பாப்பாங்க. ஆனா நம்ம அமைதியா முன்னாடி போய்கிட்டே இருக்கணும். யார் என்ன பண்ணாலும் என்ன சொன்னாலும் அதை பத்தி யோசிக்க கூடாது, சரியா? சரிம்மா, நாம வீடு எப்பதாம்மா கட்ட போறோம்? இந்த தடவை விளைச்சல் நல்லபடியா வரட்டும், அப்ப நிச்சயமா கட்டலாம். அதுக்குள்ள அங்க ராணி வந்தா. அவளுடைய புருஷனை பார்த்து கவலைப்பட்டா. என்னங்க இது, சின்ன குழந்தை மாதிரி ஊர்ல எல்லாருக்கும் முன்னாடி அழுதுகிட்டு வருவீங்களா? நீங்க அப்படி அழுதுகிட்டு வந்தா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் சொல்லுங்க. ராணி, நீ ஒண்ணும் கவலைப்படாத, பாரு நான் எப்படி சிரிக்கிறேன்னு அப்படின்னு சொல்லி சந்திரன் சிரிச்சான். அதை பார்த்து சீதா ராணி ரெண்டு பேருமே சிரிச்சாங்க. சில நாட்கள் அப்படியே போச்சு. அதுக்குள்ள குளிர்காலமும் வந்துச்சு. சந்திரன் தினமும் குளிர்ல தான் வயலுக்கு வேலைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தான். அப்படி சுத்தினதுனால அவனுக்கு ஜுரம் வந்துச்சு. ரொம்பவே அவன் சோர்வடைஞ்சிட்டான். ராணி, எனக்கு ரொம்ப குளிருது. வீட்ல இருக்கிற எல்லா போர்வையையும் போத்தி விடு, இல்லனா உடம்பெல்லாம் நடுங்குது. சரியா? சரிங்க, நீங்க எப்படி மருந்து சாப்பிட்டிருக்கீங்கல்ல, கொஞ்ச நேரம் படுத்தா சரியா போயிடும். நான் எப்படி படுக்க முடியும்? வயல்ல போட்டது போட்டபடியே இருக்கே. நான் போய் வயல்ல வேலை பார்க்க வேணாமா? அங்க செடிங்களுக்கு தண்ணி ஊத்தணும், பறவைகள் எதுவுமே சாப்பிடாத அளவுக்கு நாம பாத்துக்கணும்.
இந்த நேரம் நான் போயிட்டு வரேன்ப்பா, நீ கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ, இல்லனா உடம்பு வீணா போயிட போகுது. சரிம்மா, உனக்கு பயமா இருந்தா ராணியையும் கூட கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி சந்திரன் தூங்க ஆரம்பிச்சான். அப்போ சீதா ராணி ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கிருந்து வயலுக்கு கிளம்புனாங்க. அங்க அவங்களுடைய வயலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு விஷயமே புரிஞ்சுது. அத்த, பாத்தீங்களா, நம்ம வயலுக்கு தண்ணி வராத மாதிரி யாரோ ஏதோ குறுக்க வச்சிருக்காங்க போல. ஆமா ஆமா, இது யாரோ வேணு வேணும்னு தான் பண்ணிருக்கிற வேலை. நாம கொஞ்ச நேரம் யார் கண்ணிலையும் படாம ஒளிஞ்சு நிக்கலாம், அப்பதான் அது யாரு அப்படிங்கறதே தெரியும். சரிங்க அத்த, அந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கலாம் வாங்க அப்படின்னு சீதாராணி ரெண்டு பேரும் மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அந்த நேரத்துல பக்கத்து வயலு ராமு அங்க வந்தான். யாராவது வராங்களா அப்படின்னு அங்க இங்கன்னு பார்த்து சந்திரனோட வயலுக்கு போக வேண்டிய தண்ணி எல்லாத்தையுமே அவன் வயலுக்கு திருப்பி விட்டான். ஒளிஞ்சிருந்து அதை கவனிச்ச ராணி சீதா ரெண்டு பேரும் கோவமா ராமு பக்கத்துல வந்தாங்க. என்னடா இது, நீ பண்றது கொஞ்சமாவது நல்லா இருக்கா? உன்ன மாதிரி தானே நாங்களும் வாழணும், அப்போ நீ இப்படி பண்ணலாமா? என்னம்மா நீங்க, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு இப்படி சொல்றீங்க? தப்பு பண்ணது மட்டும் இல்லாம எங்களையே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு எப்படி பேசணும்னு கூட தெரியாதா? இங்க பாருமா, கொஞ்சம் ஆம்பளைங்க கிட்ட பார்த்து பேசு. பொம்பளை பொண்ணு அப்படின்னு பாக்குறேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற. என்னடா பண்ணுவ? என்ன பண்ண முடியும் உன்னால? என் புருஷன் உன்னை பத்தி நிறையாவே சொல்லிருக்காரு, நீ யாருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். என்னது, அந்த பைத்தியக்காரர் சொன்னதை எல்லாத்தையும் நீங்க நம்புறீங்களா? ராமு அப்படி சொன்ன உடனே அது கேட்ட சீதாவுக்கு கோவம் வந்து ராமுவை அடிச்சிட்டாங்க. ராமு ரொம்ப கோவமா ஊருக்குள்ள போய் பஞ்சாயத்து கூட்டுனான். ஊர் தலைவருக்கு முன்னாடி ராமு, சீதா, ராணி 3 பேரும் வந்தாங்க. விஷயம் இப்பதான் எனக்கு தெரிஞ்சுது. அப்படி அடுக்கிறது தப்பு இல்லையாம்மா சீதா? அது எப்படிங்க தப்பாவும்? அவன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினா நாங்க மட்டும் சும்மா இருக்கணுமா? இங்க பாருமா, பெரியவங்க முன்னாடி இப்படி கோவமாலாம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது. நீ சொல்லு சீதா, அடிச்சது தப்பா இல்லையா? தப்புதாங்க. அப்படின்னா பஞ்சாயத்து தீர்ப்ப கேளு. நீ பண்ண தப்புக்கு தண்டனையா இந்த குளிர்காலம் முழுக்க உன் குடும்பத்தை நாங்க ஊரை விட்டே தள்ளி வைக்கிறோம். அட, ஏற்கனவே குளிர் தாங்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு போக சொன்னா எங்க போறது? தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிடுங்க. இல்லம்மா, ஒரு தடவை தீர்ப்பு சொன்னதுக்கு அப்புறமா அத மாத்த முடியாது. இந்த குளிர்காலம் முடியிற வரைக்கும் உன் குடும்பம் இந்த ஊரை விட்டு வெளியே தான் இருக்கணும். அப்படி தலைவர் தீர்ப்பு கொடுத்ததுனால சீதாராணி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து சந்திரனை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. தீர்ப்பு விஷயம் பத்தி தெரியாத சந்திரன் அவனுடைய வயலை பார்க்கணும் அப்படின்னு அடம் பிடிச்சான். நான் வயலுக்கு போயே தான் ஆகணும், எனக்கு வயலை பார்க்கணும் போல இருக்கு. இப்போ வேணாங்க, நம்ம கொஞ்ச நாள் வரைக்கும் ஊரை விட்டு தள்ளி இருக்கணும்னு ஊர் தலைவர் தீர்ப்பு கொடுத்திருக்காரு.
அப்படியா? அப்படின்னா நாம நம்ம வயல்ல தான் இருக்க போறோமா? நம்ம வயல் ஊரை விட்டு தள்ளி தானே இருக்கு. அப்படி சந்திரன் சொன்னதுக்கு அப்புறமா சீதா ராணி ரெண்டு பேரும் அவங்க வயலுக்கே போனாங்க. அங்கேயே மரத்துக்கு கீழேயே இருந்தாங்க. அதுக்குள்ள குளிர் அதிகமாயிடுச்சு. அந்த குளிர் தாங்க முடியாம சந்திரன் நடுங்கிக்கிட்டு இருந்தான். சந்திரனை பார்த்து சீதா ராணி ரெண்டு பேருமே வருத்தப்பட்டாங்க. அப்படி அந்த இரவு முடிஞ்சதுக்கு அப்புறம் சந்திரத்துக்கு ஜுரம் ரொம்ப அதிகமாச்சு. எனக்கு ரொம்ப குளிருது, நான் வீட்டுக்கு போகணும், வாங்க போலாம். போக முடியாதுங்க, குளிர்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போக முடியும். அப்படின்னா நம்ம வீட்டை இங்க கொண்டு வாங்க, என்னால குளிர் தாங்க முடியல, என்னால இங்க இருக்க முடியாது, நான் வீட்டுக்கு போயே ஆகணும். சந்திரன் அப்படி அடம் பிடிக்கிறத பார்த்தப்போ சீதாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அவங்க வயல்கிட்டயே ஒரு வீட்டை கட்டிக்கலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்க. மருமக ராணியும் அதை தான் யோசிச்சா. அப்போ மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து வயல்ல இருக்கிற புல்லை எடுத்து வச்சு ஒரு வீட்டை கட்டுனாங்க. அந்த புல் வீட்லயே இருந்துகிட்டு அவங்க வயலை நல்லபடியா அவங்க பாத்துக்கிட்டாங்க. அதனால ராமுவோட ஆட்டம் எதுவுமே செல்லுபடியாகல. ஒரு நாள் ஒரு பாம்பு ராமுவ கொத்திடுச்சு. அப்போ அங்கேயே இருந்த சீதா ராமுவ கவனிச்சு அவனுக்கு உடனே மருத்துவம் செஞ்சு அவன் உயிரை காப்பாத்துனாங்க. அம்மா சீத்தம்மா, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். பாம்பு கடிச்சு என் உயிர் போக வேண்டியிருந்துச்சு. ஆனா நீங்க தான் என்ன காப்பாத்துனீங்க. நான் உங்களுக்கு பண்ணது துரோகமா இருந்தாலும் என்ன நீங்க காப்பாத்திருக்கீங்க. உங்க கால்ல விழுந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. இங்க பாருங்க, இத்தனை நாள் எங்க வயல்ல எதுவுமே சரியா வளரக்கூடாதுன்னு தான் நீங்க இப்படியெல்லாம் பண்ணிருக்கீங்க. அதனால எங்களுக்கு ஆதாயமே இல்லாம போச்சு. அதுக்கப்புறம் என் புருஷனையும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசியிருக்கீங்க. அப்பவும் என்னோட அத்தை உங்களை எதுவுமே சொன்னதில்ல. ஆனா என்னோட புருஷனை எங்க பைத்தியம்னு சொன்னீங்கல்ல, அன்னைக்குதான் கோவம் வந்து எங்க அத்தை உங்களை அடிச்சிட்டாங்க. தயவு செஞ்சு இனிமே எப்பவுமே உங்க வார்த்தைகளாலோ உங்க கைகளாலோ யாரையுமே கஷ்டப்படுத்துறாதீங்க. மன்னிச்சிடுங்க சீத்தம்மா, என்னால நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. நான் எதை நினைச்சும் கவலைப்படலப்பா, எல்லாமே நல்லதுக்கு தான் நடந்துச்சு. நாங்க வயல்கிட்டயே இப்ப வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால எங்க வயலை எங்களால நல்லபடியா பாத்துக்க முடியுது. அங்க பாரு, விளைச்சல் எவ்வளவு நல்லபடியா வந்திருக்குன்னு. இந்த தடவை நிறையவே வந்திருக்கு. அப்படியே நாங்க இங்க இருந்ததுனாலதான் உன்னுடைய உயிரையும் காப்பாத்த முடிஞ்சுது. இது எல்லாமே நல்லதுக்கு தான்ப்பா ராமு. நீ எதையும் மனசுல வச்சுக்காத, பத்திரமா வீட்டுக்கு போய் சேரு. அப்படி சீத்தம்மா அவங்க காப்பாத்துன ராமுவ வீட்டுக்கு போக சொன்னாங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு. அவங்களுக்கு விவசாயத்துல நல்ல லாபம் கிடைச்சது. அந்த பணத்தை பார்த்து குடும்பமே சந்தோஷப்பட்டுச்சு. அம்மா, நமக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்கு. இனிமே நாம சொந்த வீடு கட்டிக்கலாம். சரிப்பா, ஆனா நாம கட்டிருக்கிற இந்த புல் வீடால தான் இது எல்லாமே சாத்தியமாச்சு. சொந்த வீடு கட்டினாலும் இங்க இந்த புல் வீடு இப்படியே இருக்கட்டும், சரியா? ஆ சரிம்மா.
அத்தை, அப்படின்னா இனி புது வீடு கட்ட வேண்டிய வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான் இல்லையா? அப்படி மாமியார் மருமகள் அவங்களுக்கு கிடைச்ச லாபத்துல புது வீட்டையும் கட்டுனாங்க. அப்படி அவங்க புது வீடு கட்டினதுனால ஊர்ல எல்லாரும் சந்திரனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கஷ்டப்பட்டு விவசாயம் செஞ்சு அவன் சொந்த வீடை கட்டியிருக்கான் அப்படின்னு பெருமையா சொன்னாங்க. அதை கேட்டு சீத்தம்மா ராணி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சந்திரனும் எல்லாரும் அவனை பத்தி நல்லபடியா பேசுறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்படி அந்த குடும்பம் எந்த கஷ்டமும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு ஊர்ல லாவண்யா ரகு அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. லாவண்யாவோட மாமியார் காந்தம்மாவுக்கு கோவம் அதிகம். கோவத்துல எப்பவுமே யாரையாவது ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால ஊர்ல யாருக்குமே அவங்கள பிடிக்காது. ஆனா அவங்க அம்மா சொல்ற எதையுமே ரகு பெருசா எடுத்துக்க மாட்டான். லாவண்யா மட்டும் காந்தம்மா ஏதாவது சொன்னா அடிக்கடி கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பா. ஒரு நாள் காலையில எழுந்திருச்ச உடனேயே காந்தம்மா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ குளிர் வேற அதிகமா இருந்துச்சு. அம்மா, இது குளிர்காலம், வெளிய பனி வேற பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இப்படி திட்டுறது ரொம்ப முக்கியமா? நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுடா. உங்களால என்னால நிம்மதியா தூங்கவே முடிய மாட்டேங்குது. ஏமா, நான் என்ன பண்ண? தினமும் உன் கொரட்டை சத்தத்தினால என் தூக்கம் கெடுதுடா. நாள் பூரா தூங்க முடியல. ஒவ்வொரு நாளும் தூக்க கெட்டா என் உடம்பு என்ன ஆவுறது? புள்ள ரகுவ காந்தம்மா திட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்து உள்ள இருந்து லாவண்யா வெளியே வந்தா. மாமியார் திட்டுறத பார்த்து தலையில கை வச்சா. சொல்லப்போனா கொரட்டை அடிக்கிறது லாவண்யா தான். பாவம் மாமியார் புருஷனை திட்டுறத பார்த்து அவளால தாங்கிக்க முடியல. அத்தை, கொரட்டை விடுறது அவரு இல்ல அத்தை, நான் தான் கொரட்டை விடுறேன். என்னது, ஒரு பொம்பளை பொண்ணு இப்படி கொரட்டை விடலாமா? எங்க காலத்துல பொம்பளைங்கெல்லாம் எப்படி இருப்போம் தெரியுமா? தூங்குற இடம் யாருக்குமே தெரியாது. முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், உன்கிட்ட நல்ல லட்சணம் எதுவுமே தெரிய மாட்டேங்குதுன்னு. அம்மா, லாவண்யாவை எதுவும் சொல்லாத, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஐயோயோ, பொண்டாட்டிய பத்தி சொன்னா புருஷனுக்கு பொத்துக்கிட்டு வருதே. அப்பல நான் உன்னை திட்டும்போது பொண்டாட்டி தான் கொரட்டை விடுறா அப்படின்னு சொல்லாம என்கிட்ட மறைச்சிட்டே இல்லடா. இப்ப பார்த்தா அவளை ஒரு வார்த்தை கூட சொல்ல விடாம தடுக்கிறியா நீ? இப்படியே இருந்தா கஷ்டம்டா. நம்ம வீட்ல எப்படி இருக்கணும், நம்ம வீட்டோட கட்டுப்பாடு என்ன எல்லாத்தையும் அவ கத்துக்கணும்ல. ஒரு மாமியாரா அதை கத்துக் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை தானே. அப்படின்னா நீ இப்ப அவளை திட்டுறத நிப்பாட்ட மாட்டேங்கிறியா? ஏண்டா இவ்வளவு நேரமா கத்திக்கிட்டு இருக்கேனே, என் தொண்டை வறண்டு போயிருக்கும், போய் சூடா ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு யோசிச்சாளா உன் பொண்டாட்டி? என் காலையில எழுந்துச்சா ஒரு காஃபி கூட போட்டு தர மாட்டாளா?
ஏமா டீ வேணும்னு கேட்டா நீ என்ன ஒரு பக்கம் தேஞ்சு போயிடுவியா? லாவண்யா போ போ, எங்க அம்மாவுக்கு ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வா. டீ எவ்வளவு சூடா இருக்கணும்னா அப்படியே வாயில வச்ச உடனேயே நாக்கெல்லாம் வெந்து போயிடுற மாதிரி இருக்கணும். ஆமாமா, இதுக்கெல்லாம் ஒன்னும் கொச்சல் கிடையாது அப்படின்னு காந்தம்மா சொன்னப்போ ரகுவுக்கு கோவம் வந்துச்சு. கோச்சுக்கிட்டு அவன் அவனுடைய அறைக்குள்ள போயிட்டான். புள்ளையோட கோவத்தை பார்த்து காந்தம்மாவும் வாயை மூடிக்கிட்டாங்க. லாவண்யா மட்டும் பின்னாடியே அவன் புருஷன் கூடவே ரூமுக்கு போனான். மன்னிச்சிடுங்க, நாளைக்குல இருந்து அத்தை வருத்தப்படாத அளவுக்கு நான் நடந்துக்கிறேன். எல்லா வேலையுமே சீக்கிரமாவே முடிச்சிடுறேன். நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. இங்க பாரு லாவண்யா, அம்மாவை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும் தானே? அவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ நீ. அம்மா விரல நீட்டி காட்டுறதுக்கு முன்னாடியே எல்லா வேலையுமே ஒழுங்கா செஞ்சிடு. அப்பதான் உனக்கு அவங்களால எந்த கஷ்டமும் இருக்காது. அம்மா பேச்ச பத்திலாம் யோசிச்சு கவலைப்படாத, நான் வர வரைக்கும் பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி அவன் வேலைக்கு போயிட்டான். ரகு போறத பார்த்து லாவண்யா ரொம்பவும் கவலைப்பட்டா. ஆனா காந்தம்மா மருமக மேல ரொம்பவே கோவத்துல இருந்தாங்க. பார்த்ததெல்லாம் போதும், முதல்ல போய் எனக்கு ஒரு டம்ளர் மோர் எடுத்துட்டு வா. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணு. அப்புறம் வந்து என்னுடைய ரூமை க்ளீன் பண்ணு. அப்புறமா செடிங்களுக்கு போய் தண்ணி ஊத்து. இப்படி ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கும் ஏதாவது ஒரு வேலைய காந்தம்மா அவங்களுடைய மருமகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் கேட்டு லாவண்யா பாவம் ஷாக்கானா. மாமியார் சொன்ன மாதிரி எல்லா வேலைகளையுமே செஞ்சான். குளிர் வேற ரொம்ப அதிகமா இருந்ததுனால வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யறதுக்கு லாவண்யா கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தா. ஆனா மருமகளோட கஷ்டத்தை பத்தி யோசிக்காம காந்தம்மா மட்டும் வேலைக்கு மேல வேலைய கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. என்னம்மா சும்மா விளையாடிக்கிட்டு இருக்கியா, இல்ல ஒழுங்கா வேலைய பாத்துக்கிட்டு இருக்கியா? செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் அத்தை, எல்லா வேலையும் முடிய போகுது. அதுக்குள்ள முடிய போகுதா? அப்படி ஆக கூடாதே. சரி சரி, இன்னும் கொஞ்சம் வேலை மிச்சம் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். இன்னும் என்ன வேலை இருக்கு அத்தை? எல்லாம் முடிஞ்சிருச்சே. ஓ அப்படியா, நான் குளிக்க போகணும், சுடுதண்ணி வச்சியா? இல்ல அத்தை, இதோ இப்ப வச்சிடுறேன். குளிர்காலத்துல இவ்வளவு சீக்கிரமா குளிக்க மாட்டீங்களோ என்னமோன்னு நான் நினைச்சிட்டேன். உங்களுக்கு வயசாயிடுச்சு, கொஞ்சமா வெயில் வந்ததுக்கு அப்புறம் குளிச்சா நல்லா இருக்கும் அத்தை. இவ்வளவு குளிர்ல இவ்வளவு சீக்கிரம் குளிக்க வேண்டியது இல்லையே. அப்படின்னா என்ன சொல்ல வர? எனக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்ல வரியா? முதல்ல நான் சொன்ன வேலையை செய்யி, போய் எனக்கு சுடுதண்ணிய வை அப்படின்னு கோவமா தான் திட்டுனாங்க. காந்தம்மா சொன்னதை கேட்டு லாவண்யா ரொம்ப கவலையாவே போய் அவங்களுக்கு குளிக்கிறதுக்கு சுடுதண்ணிய வச்சா. அப்படி தினமும் காந்தம்மா மருமக லாவண்யா கிட்ட எல்லா வேலையும் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. பாவம் அவ எல்லா வேலையும் செஞ்சா. அப்படி அந்த குளிர்காலத்துல எல்லா வேலையும் செய்யறதுனால லாவண்யாவுக்கு உடம்பு சோர்ந்து போச்சு. அது மட்டும் இல்லாம குளிர்ல வேலை செஞ்சதுனால ஜுரம், கோல்டு எல்லாமே வந்துச்சு.
அத பார்த்தும் காந்தம்மா திருந்தவே இல்ல. மருமகளோட நிலைமைய பார்த்து கவலைப்படல. ஒரு வாரம் வரைக்குமே ஜுரத்தோடவே காந்தம்மா சொல்ற எல்லா வேலைகளையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள பட்டணத்துக்கு போன ரகு வீட்டுக்கு வந்தான். பொண்டாட்டி லாவண்யாவோட நிலைமைய பார்த்து அவன் ரொம்பவும் வருத்தப்பட்டான். ஏங்க, உங்களுக்கு சுடுதண்ணி வைக்கிறேன், குளிச்சுட்டு வருவீங்க இருங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நான் குளிச்சுக்கிறேன் லாவண்யா. ஆமா, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இவ்வளவு ஒல்லியாயிட்ட? பார்க்க ரொம்ப சோர்வா வேற இருக்க. ஐயோயோ, ஒரு வாரத்திலேயே உன் பொண்டாட்டி உன் கண்ணுக்கு ஒல்லியா தெரியறாளா? உங்க அம்மா மட்டும் உனக்கு கண்ணுக்கு தெரியல? வரும்போதே பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டே வரான். அம்மா கொஞ்சம் நிப்பாட்றியா அப்படின்னு ரகு பேசிக்கிட்டு இருக்கும் போதே லாவண்யா மயக்கம் போட்டு விழுந்துட்டா. ரகு உடனே லாவண்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனான். டாக்டர் லாவண்யாவை செக் பண்ணி பார்த்தாங்க. இங்க பாருங்க, உங்க பொண்டாட்டிக்கு ரொம்பவும் உடம்பு முடியல. ரொம்ப நேரம் வேலை பார்த்திருப்பாங்க போல, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு. அவங்க இப்போ நிச்சயமா கொஞ்சம் ஓய்வு எடுத்தாகணும். ஜுரம் குறையறதுக்கு எப்படியோ 2 நாளாவது ஆகும். இப்போதைக்கு உங்க பொண்டாட்டியோட மனநிலையும் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. குளிர்ல அவங்க வேலை செஞ்சதுனால பயங்கரமா இரும்புறாங்க வேற. எல்லாத்துக்கும் மருந்து எழுதி கொடுத்துருக்கேன், கொஞ்சம் அவங்கள பத்திரமா பாத்துக்கோங்க. சரிங்க டாக்டர், நான் பாத்துக்கிறேன். டாக்டர் போனதுக்கு அப்புறமா ரகு ரொம்பவே வருத்தப்பட்டான். ஆனா காந்தம்மாவுக்கு மருமகளோட நிலைமைய பார்த்து கொஞ்சம் கூட வருத்தம் வரல. இப்போ உன்னுடைய வயிறு குளிர்ந்துருச்சாமா? பாவம், என் பொண்டாட்டி அப்படி கஷ்டப்படுத்துறதுல உனக்கு என்னம்மா கிடைக்க போகுது? எப்பவுமே அவ மேல அதிகாரத்தை செலுத்ததான் நீ பாக்குறியே ஒழிய ஒரு நாளாவது அவ மனசை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துகிட்டு இருக்கிறியா? மருமகனா உன் கைக்குள்ளதான் அவ இருக்கணுமா? என் பொண்டாட்டிக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலமா. அவ இனி நம்ம வீட்டுல இருந்தா இப்படியே கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அவளை அவ பிறந்த வீட்டுக்கே நான் அனுப்பிடுறேன். ரகு சொன்னதை கேட்டு காந்தம்மா வருத்தப்பட்டாங்க. டேய், நான் பண்ணது பெரிய தப்புதான்டா. நீ பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சுக்கிறேன்னு அந்த கோவத்துலதான் ஏதேதோ நான் பண்ணிட்டேன். நானே என் மருமக கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்டா. அவளை பிறந்த வீட்டுக்கெல்லாம் அனுப்பிடாதடா. பாவம், நான் கொடுத்த எல்லா வேலையும் செஞ்சாலே ஒழிய அவளுடைய கஷ்டத்தை அவ எப்பவுமே என்கிட்ட சொல்லிக்கிட்டது இல்ல. அம்மாடி லாவண்யா, இனிமே உன்னை நான் கஷ்டப்படுத்த மாட்டேமா. ஐயோ அத்தை, ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? ஆமா, ஒரு ஷாலாவது போத்திக்கிட்டு வந்திருக்கலாம்ல. இங்கதான் பயங்கரமா குளிருதே. சரி, வீட்டுக்கு போனதும் சூடா ஏதாவது உங்களுக்கு சமைச்சு தரேன். நம்ம எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடலாம். கடவுளே, என் மருமக தங்கம். இந்த மாதிரி நிலைமையில இருக்கும் போதும் என்ன பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கா. உன்ன மாதிரி மருமக கிடைக்க நான் என்ன புண்ணியம் பண்ணணும்னோ என்னவோ. அப்படி மாமியார் மருமகள் சந்தோஷமா பேசிக்கிறத பார்த்து ரகு ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். அப்படி அன்னையிலிருந்து மருமகளை கஷ்டப்படுத்தாம காந்தம்மாவும் வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. எந்த கஷ்டமும் இல்லாம அவங்க 3 பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.